முகவை வானொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக உலா நிகழ்ச்சியில் கோடி அதிசயம் கொண்ட வில்லிபுத்தூர் கோபுர பெருமை பற்றி தெரிந்து கொள்வோம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என போற்றப்படக்கூடிய தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி. இவளே ஆண்டாளாக அவதாரம் செய்தாள். வில்லி என்பது இவ்வூரை ஆண்ட மன்னனின் பெயர். பாம்பு புற்று நிறைந்த பகுதியாக இது இருந்ததால் புத்தூர் என பெயர் வந்தது. பிற்காலத்தில் இதை மொத்தமாக தொகுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் என அழைத்தார்கள். சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், அவளது தந்தை விஷ்ணு சித்தர் ஆகியோரின் அவதார தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். விஷ்ணு சித்தர் பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ததும் அவரது நந்தவனத்தில் ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்ததும் பெருமாள் மீதான காதல் கலந்த பக்தியால் அவருக்கான மாலையை ஆண்டாள் சூடிக் கொடுத்ததுமான பெருமை கொண்ட அற்புதமாய்ந்த திருத்தலம். இந்த கோவில் உற்சவ பெருமாள் வித்தியாசமாக பேண்ட் சட்டை அணிந்து காட்சி கொடுப்பது விசேஷம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமி வலது கையில் வெந்து கோல், அதாவது தற்காப்பு கோல், இடது கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாளும் தரித்து ராஜ கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இவரது காலில் செருப்பு அணிந்திருப்பது சிறப்பு. ஆண்டாள் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் அருள்கின்றாள். பொதுவாக கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபட கீர்த்தி உண்டாகும் என்பார்கள். எனவே இவளிடம் வேண்டிக் கொள்பவைகள் அனைத்தும் நடக்கும் என்பது ஐதீகம். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி, ஐஸ்வர்யம் கிடைக்க, விவசாயம் செழிக்க இந்த தலத்து பெருமாளிடம் பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். ஆண்டாள் நாச்சியாரை மனம் புரிய வந்த பகவானை ஒரே சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்ததால் விஷ்ணு சித்தரின் மனதில் ஓர் அச்சம், எங்கே பெருமாளுக்கு திருஷ்டி பட்டு விடுமோ என்று. அதனால் பல்லாண்டு பல்லாண்டு என துவங்கும் திருப்பல்லாண்டு பாடுகிறார். அவரது பக்தியை மெச்சிய பெருமாள் அனைவரிலும் உயர்ந்தவர் என்ற பொருளில் அவருக்கு பெரியாழ்வார் என பெயர் சூட்டினார். ஆண்டாள் நாச்சியாரை ஸ்ரீ ரங்கமன்னருக்கு திருமணம் செய்து கொடுத்த பெரியாழ்வார் தனது மகளை பிரிந்த ஆற்றாமையால் ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்று பாடினார்.
தனது இல்லத்தில் மகாராணியாக வாழ்ந்தவள் தற்போது பெருமாளை மணமுடிக்கின்றாளே, அவள் இங்கே இருந்தது போல சிறப்புடன் அங்கே வாழ்வாளா என்று தந்தையின் மன பத பதை பதைப்புடன் இப்பாடலை பாடுகிறார். ஆண்கள் இப்பாடலை பாடி இறைவனை தொழுதால் தங்கள் குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும் என்பதும் நம்பிக்கை. கருவறையில் விமலாக்ருதி விமானத்தின் கீழ் அரவணை பள்ளியில் ஸ்ரீதேவி பூதேவி அடிவருட சயனக்கோலத்தில் பெருமாள் காட்சி கொடுக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் புராண வரலாறு மெய்சிலிர்க்க செய்யும் என்றால் ஓங்கி உயர்ந்து நின்று எழிலூட்டுகிற ராஜகோபுர தகவல்கள் சுவாரஸ்யமானது. விஷ்ணு சித்தருக்கு பெருமாள் குடிகொண்டிருக்கும் இந்த ஆலயத்துக்கு ஓர் கோபுரம் எழுப்ப வேண்டும் என்ற ஆசை. ஸ்ரீ வல்லபதேவ பாண்டிய மன்னர் பரம்பொருளை விளக்கும்படி ஒரு போட்டி வைக்கிறார். அதில் வெற்றி வாகை சூடி பொற்கிளி பரிசினை பெற்றார் விஷ்ணு சித்தர். அத்துடன் கோபுரம் எழுப்புகிற தனது ஆசையையும் மன்னரிடம் தெரிவிக்கிறார். இதை கேட்ட மன்னர் அழகிய ஓங்கி உயர்ந்த ராஜகோபுரத்தை கட்டி கொடுத்தார். பெரிய தேர், பெரியாழ்வார், பெரிய குளம் என அமைந்த இந்த தலத்தில் மன்னர் பெருமான் கட்டித்தந்த கோபுரமும் மிக பெரியது. இன்றைக்கும் அழகு குறையாமல் பொலிவுடன் காட்சி கொடுக்கிறது இந்த கோவில் ராஜகோபுரம். கவிச்சக்கரவர்த்தியாம் கம்பர் அந்த கோபுரத்தின் உயரம் மற்றும் கட்டுமானங்களை கண்டு வியந்து பாடியிருக்கிறார். கோபுரத்தின் முன்பக்க தோற்றம் எப்படி அமைந்திருக்கிறதோ அதே போல கோவிலின் பின்பக்க தோற்றமும், அதாவது கோவிலில் இருந்து பார்க்கின்ற கோபுர பகுதியும் அமைந்துள்ளது என்பது மற்றும் ஒரு சிறப்பு. ஏழாவது நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோபுரம் சுமார் நூத்தி தொண்ணூத்தி ஆறு அடி உயரமும் தெற்கு வடக்காக சுமார் நூத்தி இருபது அடி, கிழக்கு மேற்காக சுமார் எண்பத்தி ரெண்டு அடி அகலமும் கொண்டது. பதினோரு நிலை, பதினோரு கலசங்களும் கொண்டது. கிருஷ்ணதேவராயர், திருமலை நாயக்கர் என மன்னர்கள் பலராலும் திருப்பணி செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்ட ஆலயம் இது. பெரியாழ்வாரின் பரம்பரையினர் இந்த கோவிலின் கைங்கரிய பணியில் இன்றளவும் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த கோவில் கோபுரம் தமிழக அரசின் சின்னமாக அமைந்துள்ளது என்பது கூடுதல் சிறப்பு குறிப்பிடத்தக்கது. கோடி அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒருங்கே கொண்டுள்ள ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோபுரத்தை தரிசனம் செய்யுங்கள், கோடி புண்ணியங்களை பெறுங்கள். மீண்டும் ஆன்மீக உலா நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். உங்கள் அன்பு சகோதரி ஆர்ஜே மதுரை லக்ஷ்மி.